மார்கோஸ் அதிரடிப் படை Marine Commando Force என்னும் ஆங்கில மொழியின் சுருக்கமே மார்கோஸ். மார்கோஸ் அதிரடிப் படைகள் கடல் சார்ந்த சிறப்பு நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாவார்கள். இப்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் துவக்கப்பட்டாலும் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில்தான் அதிகாரப்பூர்வ படையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இதற்கு மார்கோஸ் என பெயரிடப்பட்டது. மும்பை, கொச்சி, கோவா, போர்ட் பிளேயர் ஆகிய இடங்களில் மார்கோஸ் அதிரடிப்படையின் பயிற்சி தளங்கள் உள்ளது. மார்கோஸ் அதிரடிப்படையின் முதன்மை தாக்குதல்கள் நீர்வழி தாக்குதல்கள், வான் தாக்குதல், பயங்கரவாத எதிர்ப்பு தாக்குதல், சிறப்பு நடவடிக்கைகள், நீரடி தாக்குதல்கள். கடலில் கடற்கொள்ளையர்களை எதிர்த்து போராடுவதற்கும் முக்கிய கடல் வழிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இந்தியாவின் உறுதியான உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய கடற்படையின் கடற் கமாண்டோக்களான மார்கோஸ் திகழ்கின்றனர். இரண்டாயிரத்தி எட்டில் தாஜ் ஓட்டல் தாக்குதலின் ஆரம்ப கட்டங்களில் அவர்களின் ஈடுபாட்டின் போது அவர்களின் வீரம் மற்றும் தைரியம் முக்கியத்துவம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் இலங்கை உள்நாட்டு போருக்கு மத்தியில் மார்கோஸ் ஆபரேஷன் பவன் என்ற குறிப்பிடத்தக்க நடவடிக்கையை மேற்கொண்டது. புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த முக்கிய பிரதேசங்களை கைப்பற்றுவதில் அவர்களின் முக்கிய ஈடுபாடு பிராந்தியத்தில் அமைதியை மீட்டெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தனர். கார்கில் போரின் போது எதிரிகளுக்கு பின்னால் ரகசிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொறுப்பு மார்கோஸிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மாலத்தீவில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியை மார்கோஸ் முறியடித்தது. கைவிடப்பட்ட சதி முயற்சிக்கு பிறகு தப்பியோடிய நாற்பத்தி ஆறு கூலிப்படையினர் மற்றும் கைதிகளை ஏற்றிச் சென்ற படகில் அவர்கள் ஏறினர். காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகள் மார்கோஸை பற்றி பயப்படுகிறார்கள் மற்றும் அவர்கள் மாறு வேடத்தில் தாடி அணிந்திருப்பதால் அவர்களை தாடிவாலா பவுச் என்று குறிப்பிடுகிறார்கள். தாடி வளர்க்கக்கூடிய அனுமதி மார்கோஸுக்கு மட்டுமே உண்டு. விசாகப்பட்டினத்தில் உள்ள ஐ என் எஸ் கர்ணா எனும் போர்க்கப்பலே மார்கோஸ் படையின் நிரந்தர தளமாக உள்ளது. அதுவே அவர்களின் தலைமையகமாகும். இவர்களின் குறிக்கோள்கள் நாம் சிலர் ஆனால் அச்சமற்றவர்கள் என்பதாகும். யுஎஸ், யூகே சிறப்பு அதிரடிப்படைகளின் பயிற்சியாளர்கள் மார்கோஸ் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கின்றனர். இருபது மற்றும் இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு கடினமான சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது.
மார்க்கோவாக பயிற்சி பெற தேர்வு செய்வது சவாலானது. மூன்று நாள் உடல் தகுதி மற்றும் திறன் சோதனை அடங்கும். இதைத் தொடர்ந்து ஐந்து வார நரகத்தின் வாரம் தூக்கமின்மை மற்றும் கடுமையான உடல் பயிற்சி. அதில் தேர்ச்சி பெறுபவர்கள் அல்லது தாங்களாகவே வெளியேறாதவர்கள் உண்மையான பயிற்சிக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்கள் மும்பையில் உள்ள ஐஎன்எஸ் அபிமன்யுவில் அடிப்படை பயிற்சியை உள்ளடக்கிய கிரில்லிங் படிப்பை தொடங்குவார்கள். பயிற்சி பெற்றவர்கள் ஆக்ராவில் உள்ள பாராட்ரூப்பர் பயிற்சி பள்ளியிலும் கொச்சியில் உள்ள கடற்படையின் டைவிங் பயிற்சி பள்ளியிலும் டைவிங் பாடத்திலும் பாரா ஜம்ப் பயிற்சி பெறுகின்றனர். அடிப்படை பயிற்சிக்கு பிறகு அவர்கள் முன்கூட்டியே பயிற்சிக்காக அந்தந்த குழுக்களில் இணைகிறார்கள். எதிர்ப்பு கிளர்ச்சி, கடத்தல் எதிர்ப்பு, கடற்கொள்ளையர் எதிர்ப்பு, ரகசிய நடவடிக்கைகள், கண்காணிப்பு மற்றும் உளவு, நீர்நிலை நடவடிக்கைகள், வழக்கத்திற்கு மாறான போர் மற்றும் பணய கைதிகள் மீட்பு போன்றவற்றுக்கான பயிற்சி இதில் அடங்கும். பயிற்சி முடித்த பிறகு ஒரு மார்க்கோ உயரடுக்கு உடையுடன் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றுகிறார். மார்கோஸ் உலகின் மிகச்சிறந்த ஆயுதங்களுடன் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த அலகுகளில் இஸ்ரேலிய தாவேர் டுவெண்ட்டி ஒன் தாக்குதல் துப்பாக்கி பொருத்தப்பட்டுள்ளது. இதில் நாற்பது மில்லி மீட்டர் கையெறி குண்டுகளை இணைக்க முடியும். அவர்கள் வான், நீர் மற்றும் நிலப்போர் ஆகியவற்றில் திறமையானவர்கள் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளிலும் பயங்கரவாத எதிர்ப்புகளிலும் சிறந்தவர்கள். இந்தியாவின் இவர்கள் மொத்த எண்ணிக்கையே இரண்டாயிரம் நபர்களே. இவர்களின் செயல்பாடுகள் ரகசியமாக உள்ளன. வெளி உலகத்திற்கு தெரிவது இல்லை.